ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாமா. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். வா, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லா விஷயத்தையும் புரிந்து கொண்டேன், எல்லா விஷயத்தையும் தெரிந்தும் கொண்டேன். எதிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வீணாக்கி விட மாட்டேன். நிறைய சந்தோஷங்களையும் நிறைய நிறைய அற்புதங்களையும் தருவேன் இந்த வாராகி. காலப்போக்கில் நான் செய்யும் விஷயங்கள் எல்லாம் உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட சோகங்கள் எல்லாம் வெளியில் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கா அவ்வளவு பெரிய மோசமான விஷயங்கள் எல்லாம் அல்லவா நடந்திருக்கிறது. எத்தனையோ காலங்கள், எத்தனையோ வேதனைகளோடு வாழ்க்கையை நீ கடக்கிறாய். அளவுக்கு மீறிய கசப்பான விஷயங்கள் நடந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை வேறு யாரிடமாவது சொல்ல போனால் கூட வாழ்க்கை என்பது இவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்ததா உங்களுக்கு என்று கேட்கும் அளவுக்கு உன் வாழ்க்கை அவ்வளவு வலிகள் நிறைந்ததாகவே இருந்தது.
ஜெய் வாராகி.
இப்பொழுதும் அப்படித்தான். தங்கப்பிள்ளையே, நடந்தது நடந்துவிட்டது. நடந்த ஒரு விஷயத்தை மாற்ற முடியுமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அது மாற்ற இயலாத ஒன்று. ஆனால் இதற்கு பிறகு வரும் விஷயங்களை தாராளமாக மாற்றலாம் அல்லவா? நான் மாற்றுகிறேன். உனக்காக ஒவ்வொரு துணையாகவும் நின்று நான் மாற்றுகிறேன். எத்தனை காலம்தான் கவலைப்படுவாய்? எனக்கென்று பேசுவதற்கோ எனக்கென்று ஆறுதலாக இருப்பதற்கோ யாருமே இல்லை. என்னை தனிமையாக விட்டுவிட்டார்கள் என்று எப்ப பார்த்தாலும் எப்படி அழுது கொண்டே இருக்க எனக்கு மனம் வரும்? எல்லா பொழுதிலேயும் எல்லா நேரத்திலேயும் சகலங்களையும் கொடுப்பதே இந்த வாராகியுடைய முழு வேலையாகவே உள்ளது. வேலைகள் எல்லாவற்றையும் சரியாகவே செய். அதில் எந்த குறையும் வைத்து விடாதே. உன்னுடைய கடமைகள் என்னவோ அதை நீ செய். நிச்சயமாக சத்தியமாக நிச்சயமாக சத்தியமாக வாழ்வில் எல்லா நேரத்திலேயும் நான் துணை இருப்பேன். பல காலங்கள், பலவிதமான நேரங்கள், எல்லா விஷயத்திலேயும் துணையாகவே நான் இருப்பேன். அதில் எந்த விதமான மாற்றங்களோ குழப்பங்களோ உனக்கு தேவை அல்ல. எத்தனையோ பேருக்கு நான் உதவியாக இருந்திருக்கிறேன். புரிந்ததா? உனக்கும் உதவியாக இருப்பேன்.
எப்ப பார்த்தாலும் வாராகி எனக்கு துணை இல்லை, வாராகி என்னை காயப்படுத்துகிறாள், வாராகி என்னை வேதனைப்படுத்துகிறாள் என்ற எண்ணங்களோ இருக்கிறது. ஆனால் வாராகி உனக்கு ஆசீர்வாதம் தருகிறாள் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா? இனிமேல் எல்லாமே ஆசீர்வாதம் நிறைந்ததாகவே இருக்கும். பல பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருந்தாய், ஆனால் இனி அப்படி அல்ல. இனி வரும் நாளில் யாரும் எப்பொழுதும் உன்னிடம் எந்த ஒரு கேள்வியையும் கேட்க முடியாது. ஏன் உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது என்று ஒரு கேள்வியையும் கேட்க முடியாது. எல்லா விதமான கேள்விகளுக்கும் நானே பதில் கொடுப்பேன். எல்லா விதமான விஷயங்களுக்கும் நானே பதில் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி நன்மைகள் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்திலேயே உள்ளது. நன்மைகள் நடக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் பெருகட்டும், தனம் தானியம் செல்வம் இப்படி ஏராளமான விஷயங்கள் அனைத்தும் நடக்கட்டும். அதில் எந்த குறையையும் நான் வைக்க மாட்டேன். எல்லாமே நடக்கட்டும். நடந்து உன்னை பேசியவர்களுக்கு மத்தியில் ஒரு திருப்தி என்ற ஒன்றை நான் வாழ வைப்பேன். நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று நீயே சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை சிறந்ததாகவே இருக்கும். சிறப்புக்கோ வாழ்க்கையில் மற்ற விஷயங்களுக்கோ த நல்ல நல்ல விஷயங்களுக்கோ இனி எந்த குழப்பமும் எந்த குறையும் வராது. நலம் வளம் இப்படிதான் எல்லாமே அமையும். எதிர்காலத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நான் சரி செய்வேன். நிச்சயமாக பல காலம் நீ கவலையோடு இருந்தாய், அந்த கவலைகள் அனைத்தையும் நான் மாற்றுவேன். வாராகியை நீ சாதாரணமான தெய்வம் என்று நினைத்து விட்டாயோ? பல பேர் இந்த வாராகியை சாதாரணமான தெய்வம் என்று நினைத்தெல்லாம் தோற்று போயிருக்கிறார்கள். வாராகியானவள் வெற்றியின் நாயகி, வெற்றியை அள்ளி கொடுப்பவள், தைரியத்தின் நாயகி, வெற்றி என்பதை நிதானமாக கொடுப்பவள். புரிகிறதா? எல்லாமும் நலமுடனும் எல்லாமும் ஐஸ்வர்யத்துடனும் நடந்திடும். அதில் எந்த குறையும் எந்த ஒரு தவறும் நடக்காது. நம்பிக்கை, விடாமுயற்சி, அத்தனை விஷயங்களும் வெற்றியான அத்தனை விஷயங்களும் நடந்திடும்.
எல்லா நேரத்திலேயும் எல்லா காலத்திலேயும் நான் துணை இருப்பேன் என்பதை மறவே மறக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாள் மொத்தமும் இணைப்பான நாள் மட்டுமே. யாரை நினைத்தும் பயமோ யாரை நினைத்தும் கவலையோ கண்ணீரோ வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அதை மட்டும் நினைத்துக்கொள். போதும், எல்லா கஷ்டமும் நஷ்டங்களும் போதும். இனி நடக்கப் போவது அனைத்தும் வெற்றிகரமானது மட்டுமே. யாரை கண்டும் அஞ்சாதே. எல்லாவற்றுக்கும் உனக்கு உறுதுணையாக நான் நிற்பேன். இந்த வாராகிக்கு யாரை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதெல்லாம் தெரியும். எதுவுமே தெரியாமல் எல்லாம் இங்கு வருவதில்லை. எல்லாம் தெரிந்துதான் நான் இருக்கிறேன். புரிந்தால் எல்லாம் நலன். நான் ஒவ்வொரு அசைவையும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த அசைவுகள் படியே நீ உன் வாழ்க்கையில் பொறுமையாக நடந்தால் எல்லாம் வெற்றியே. ஆனால் என்னு இந்த வாராகி என்ன சொல்வது, நாம் என்ன செய்வது என்று இருந்தால் கொஞ்சம் பார்த்துதான் இருக்க வேண்டும். எந்த தெய்வமும் யாருக்கும் துரோகம் செய்யாது, அதுதான் முக்கியம். எந்த தெய்வமும் யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு கெடுதலையும் செய்யாது. அதனால் நீங்கள் மனிதர்களை நம்புவதை விட தெய்வங்களை நீங்கள் தாராளமாகவே நம்பலாம். உங்களுக்கு பல இடத்தில் உதவிகளை செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். உங்கள் கர்ம வினைகளை முடை முடித்து அதை எல்லா விஷயத்திலிருந்தும் தள்ளிவிட்டு உங்களை வாழ வைப்போம். இதுதான் என்னுடைய சத்திய வாக்கு ஆகும். தொடர் முயற்சியால் வெற்றி பெறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை நாள் தான் கவலைப்படுவீர்கள்? கண்ணீர் வேதனையோடு இருப்பீர்கள். கவலை, கண்ணீர், வேதனை என்ற அனைத்து விஷயத்தையும் தூக்கி போட்டுவிட்டு நிம்மதி என்ற ஒன்றுக்குள் வந்து சந்தோஷமாக இருந்தால் எல்லாமே வெற்றியே. வெற்றியின் நாயகி வெற்றியை கொடுக்காமல் உனக்கென்ன தோல்வியையா கொடுப்பேன்? அதற்கா நீ வணங்குகிறாய்? எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து ஒவ்வொரு அசைவிலும் உன்னை வாழ வைத்து அழகு பார்த்து உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் சிரிக்க வைத்து அழகான ஒரு இன்பத்தை கொடுப்பேன் இந்த வாராகி ஆகிய நான். ஜெய் வாராகி.